Hi friends, இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான செட்டிநாடு எக்கரியும் அதோடவே சூப்பரான ஒரு தேங்காய் பால் குஸ்காவும் தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பால் குஸ்கா நல்லா மைல்டாக சூப்பர் டேஸ்டில் இருக்கும். அதோட நல்ல காரசாரமாக டேஸ்டியான செட்டிநாடு முட்டை கறியை வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டான டேஸ்டில் இருக்குங்க. இந்த சூப்பரான காம்போவை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுவீங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக இந்த தேங்காய் பால் குஸ்காவும் செட்டிநாடு முட்டைக்கறியும் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க. தேங்காய் பால் குஸ்கா செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் அரிசியை ஊற போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு பாஸ்மதி அரிசியில தான் தேங்காய் பால் குஸ்கா செஞ்சுக்க போறேன். அதுக்காக 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி வந்து எடுத்திருக்கேன். நான் இந்த கிளாஸ்ல பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ்லயே தான் நம்ம தேங்காய் பாலையும் மெஷர் பண்ணி ஊற்றணுங்க. இப்போ அரிசியை ஒரு 2ல இருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்பதான் பசவை அதிகமா இல்லாம ஒன்னோடு ஒன்று ஒட்டாம அரிசி நல்லா பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியா நம்மளுக்கு வெந்ததுக்கு அப்புறம் சாதம் சூப்பரா இருக்கும். இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாம். நம்ம மற்ற ப்ராசஸ் எல்லாம் செய்யறக்குள்ள அரிசி நல்லா ஊறி வந்துடும். தேங்காய் பால் எடுக்கிறக்காக நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். என்னோட ஒரு கை அளவுக்கு தேங்காய் வருது பாருங்க. இந்த தேங்காயில இருந்து தான் நான் பால் எடுத்திருக்கேன். முழுக்க முழுக்கவே கெட்டியான தேங்காய் பால் ஊத்தி நம்ம சாதம் செய்யும் போது கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன தேங்காவா எடுத்து ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். அதுக்கு நான் 2 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வர மாதிரியும் ஒரு டம்ளர் தண்ணி தேங்காய் பால் சேர்க்கிற மாதிரியும் நான் வந்து அளவு எடுத்து வச்சிருக்கேங்க. தேங்காய் பாலும் ரெடியா இருக்கு, இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் நம்ம செட்டிநாடு முட்டைக்கறியை எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாங்க. பேன்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காம நம்ம மசாலா வறுத்து அரைக்கணும். அதுக்காக ட்ரையாவே வறுத்து அரைச்சுக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். 4 வரமிளகா சேர்த்துக்கலாங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுல நம்ம மிளகா தூளும் சேர்க்க போறோம். ஜீரகம், குருமிளகு, சோம்பு, மல்லி எல்லாமே சேர்த்து மீடியம் ஃபிளேம்லயே வச்சு நல்லா வாசம் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற பொருள் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷத்துலயே மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருந்தேன், நல்ல வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம வெளியே எடுத்துருவோம். எண்ணெய் சேர்க்காம நல்லா ட்ரையா வறுத்து இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கலாம். நான் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேங்க. இப்ப இதே பேன்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கிற மாதிரி தேங்காவை சில்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். தேங்காவோட நிறம் மாறி லைட்டா வாசம் வர ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தேங்காவோட ஈரத்தன்மை போற மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நான் பச்சை தேங்காய் யூஸ் பண்ணிருக்கேன். கொப்பரை தேங்காவா இருந்தா இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இருந்தா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப தேங்காவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வறுத்துட்டேன். இப்ப பாருங்க, நல்லா நிறம் மாறிடுச்சு. தேங்காவோட ஈரத்தன்மையும் நல்லா போயிடுச்சு. ஜீரகம் குருமிளகு போட்டு வச்சிருக்கிற அதே மிக்சி ஜார்ல தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காவையும் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம செட்டிநாடு மசாலா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது இருக்கட்டும். இப்ப அரைச்ச மசாலாவை நான் இன்னொரு பவுலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதே மிக்சி ஜார்ல 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துருவோம். இப்ப தக்காளி பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு 6 முட்டையை வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கேங்க. அதுல லைட்டா கீரல் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இந்த ஆயில்ல நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்லோ ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க. ஹை ஃபிளேம்ல வைக்க கூடாது. முட்டையை சேர்த்ததுக்கு அப்புறம் ஹை ஃபிளேம்ல வச்சீங்கன்னா முட்டை வெடிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப முட்டைக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். முட்டையை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு நம்ம கிரேவி பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் கூட செஞ்சுக்கலாம். முட்டையை ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த ப்ராசஸை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல முட்டையை நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க, முட்டையோட தோலெல்லாம் லப்பர் மாதிரி ஆயிடும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு முட்டையை வறுத்துக்கோங்க. இப்போ முட்டையை ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வர மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிட்டேங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம வரமிளகாயை அரைச்சி சேர்த்துக்க போகிறோம். அதனால மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி ஆயில் எல்லாம் லைட்டாக செப்பரேட் ஆகும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருவோம். மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் போல் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் அலசி ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே மூடி போட்டு வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட முட்டை கிரேவி, நம்மளோட செட்டிநாடு முட்டைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்குவோம். கிரேவி உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியாவோ இல்லைன்னா கொஞ்சம் கெட்டியாவோ கூட செஞ்சுக்கலாம். நான் இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி கிரேவி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான செட்டிநாடு எக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்ப சிம்பிளான இந்த செட்டிநாடு எக்கறியை இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா, நான், புலாவ் வெரைட்டிஸோடெல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம இன்னைக்கு செய்ய போகிற தேங்காய் பால் குஸ்காவோட செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம இப்போ தேங்காய் பால் குஸ்கா ரெடி பண்ணிக்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நமக்கு தேங்காய் பால் குஸ்கா மைல்டாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நமக்கு குஸ்காக்கு பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் தேவைப்படும். மிளகா பொடி சேர்த்தோன்னா நிறம் மாறிடும், நம்மளுக்கு ஒயிட் கலரில் குஸ்கா கிடைக்காது. அதனால மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்தை ரொம்ப பொன்னிறமாக வதக்கக்கூடாது, நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு, தக்காளி ரொம்ப சாஃப்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட வேண்டாம். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கையளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம 2 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். 3 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்க்கணும். நான் 2 டம்ளர் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பாலும் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேங்காய் பாலும் சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்பதான் சாதம் வெந்து வரும்போது சரியான அளவில் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். அரிசியும் நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் பாலும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தேங்காய் பாலும் அரிசியும் ஈக்குவலாக வந்துருச்சு. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்மளோட தேங்காய் பால் குஸ்கா நல்லா சூப்பராக கம கமன்னு வாசத்தோட ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசமாக இருந்ததுங்க. வீடு முழுக்க நல்லா கம கமன்னு தேங்காய் பால் மணத்தோட நம்மளோட குஸ்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மேலே கொஞ்சமாக மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பால் குஸ்கா. நீங்கள் தேங்காய் பால் குஸ்காவோட non veg gravy, veg gravy எது வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. வெறும் தயிர் ரைத்தா மட்டும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான செட்டிநாடு எக்கரியும் தேங்காய் பால் குஸ்காவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டைம் லஞ்ச் காம்போவை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மைல்டான தேங்காய் பால் குஸ்காவும் நல்ல காரசாரமாக டேஸ்டியான செட்டிநாடு முட்டைக்கறியையும் இது போல் ஒரு டைம் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.